Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இது வந்துட்டு வெனஸ்டே மார்னிங். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான டே. இன்றைக்கி என்ன டே அப்படின்னா, அம்மா ஊரில் வந்துட்டு திருவிழா. சிவகங்கை டிஸ்ட்ரிக் இரணியூரில் வந்துட்டு காமண்டி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு திருவிழா. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை விட்டுட்டு வெள்ளிக்கிழமை வந்துட்டு சாமியை வந்து உயிர் எழுப்புவாங்க. அதாவது புதன்கிழமை வந்துட்டு எரிப்பாங்க, வியாழக்கிழமை வந்துட்டு காடாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு உயிர் எழுப்புறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் வந்துட்டு இருக்க போகுது. அதாவது வந்துட்டு கோயில் திருவிழா வீடியோ தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் வந்துட்டு எந்திரிச்சு பிள்ளைங்களை ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டியோடய நான் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வேறு வழி இல்லை. இன்றைக்கி ஹரிபரியாக தான் இருக்கும். பயங்கர அலைச்சல் எனக்கு இன்றைக்கி. வெயில் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டரிக்குது. அதில் தான் வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி எல்லா வேலையும் செய்யணும். இன்றைக்கி சுபஸ்ரீக்கு வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் டே பேரண்ட்ஸ் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் போய் அட்டன் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக நம்ம வீட்டுக்கு வரணும், சிம்பாவுக்கு சாப்பாடு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருப்பி மறுபடியும் அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், திருவிழாவை வந்து அட்டன் பண்ணணும். இவ்வளோ வேலை இருக்குது இன்றைக்கி. ஓவர் அலைச்சலாக தான் இருக்க போகுது. ம் இன்றைக்கி டே வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் வந்துட்டு எல்லாமே மிக்சிங்காக இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழரை கிட்ட ஆக போகுது. பிள்ளைங்க வந்து ரெடி ஆகிட்டுருக்காங்க. நான் இன்னும் ஃப்ரெஷ்அப் ஆகலை. நேற்று நைட்டு வந்துட்டு ஸ்கின் கேர் வந்து பண்ணியிருந்தேன். அதனால் மூஞ்சி வந்து எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ கிச்சனில் வந்துட்டு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு சிம்பிளாக சாதமும் முட்டையும் வந்து வேக போட்டிருக்கேன். முட்டை குழம்பு மாதிரி வச்சு அவங்களுக்கு சாதம் வந்து பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை வந்துட்டு பஸ்ஸில் வந்து அனுப்பிட்டு நான் வந்து வண்டியில் போகலான்னு பார்த்தேன். ஏன்னா ஒம்போதரைக்கு தான் வந்துட்டு ஒம்போதரைக்கு மேலே தான் வர சொல்லியிருக்காங்க பேரண்ட்ஸை.
என் பிள்ளைங்க சொல்லிடுச்சு, வேண்டாம் நீ எல்லாருமே சேர்ந்து வண்டியிலே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதுவும் நல்லது தான், கிளம்புங்க, நீங்கள் கிளம்புனா தானே வண்டியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிகிட்ருக்கேன். கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்க திருவிழாவுக்கு ட்ரெஸ்ஸு வேறு எடுத்து வச்சுட்ருக்காங்க மேடம். அம்மா நாங்கள் ட்ரெஸ்ஸை எடுத்து கட்டப்பையில் வச்சுருவோம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க ஆயா வீட்டுக்கு போயிடல அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. நான் வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு டஸ்ட்பின்லாம் இருந்துச்சு, டஸ்ட்டாக அதெல்லாம் கொண்டு டஸ்ட்பின் சாரி டஸ்ட்பினில் குப்பை இருந்துச்சு, அதை கொண்டு போய் கொட்டி பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சைடு சாதம் வந்துட்டுருக்கு, ஒரு சைடு முட்டை வந்துட்டு வேக போட்டிருக்கேன். ஹரிபரியாக தான் இன்றைக்கி காலையில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழ்ரை. இப்போ வேகமாக எல்லாமே முடிச்சுட்டு நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வரணும். இன்றைக்கின்னு பார்த்து என்னோடய சுடிதார் எல்லாத்தையுமே வந்துட்டு தைக்க கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆன்லைனில் போட்டதுனால ஒரு தையல் தான் போட்டிருக்கோம், எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட மாட்டாங்க இல்லையா, அதனால் வந்துட்டு வந்தோன்னே வந்தோன்னே போட்டுருவேன். இப்போ போய் தைக்க கொடுத்துருக்கேன். ப்ளவுஸும் வந்து தைக்க கொடுத்துருக்கேன். திருவிழாக்கு ஏதாவது ஒரு சாரீ புதுசாக வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெடி ஆச்சுன்னா திருப்பி மறுபடியும் நான் அம்மா வீட்டிலேருந்து சாயங்காலம் தையல் கடைக்கு வந்து அதையும் வந்து வாங்கணும். ஐயோ கடவுளே, நாய் அழைச்ச பேய் அழைச்சம்பால அந்த அழைச்ச இன்னைக்கு இருக்க போகுது எனக்கு. மூஞ்சி அதை விட கன்றாவி ஆக போகுது. நான் அதுக்கு தான் வந்து ஸ்கின் கேர் வந்து பண்ணினேன் நைட்டு. அதே மாதிரி இப்போ காலையிலேயும் அதை தான் பண்ணணும். பவுட்ரு அடிக்கிறோம், லிப்டிக் போடுறோம், ஃபவுண்டேஷன் போடுறோம், அது வந்து செகண்ட்ரி. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்கின் கேர் தான் வந்துட்டு முதல்ல மெயினாக. அப்போ தான் வந்து ஸ்கின் வந்து எந்த டேமேஜும் ஆகாது. இந்த வெயிலுக்கு பாருங்கள், ஏழரைக்கு செம்ம வெயில் போட்டுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கிச்சனில் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிச்சு. அதாவது பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். ஒரு பக்கெட்டு முட்டை, ஒரு பக்கெட்டு சாதம் வந்து வெந்துட்டுருக்கு. சாதத்தை இப்போ வடித்து விடணும். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும். நேற்று அம்மாவுக்கு முட்டை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டில் முட்டை கூடில் முட்டை வாங்கிட்டு வந்ததில் ஒரு முட்டை உடஞ்சிருச்சு, அதை கொண்டு போயிருந்தாங்க. அப்புறம் திரும்பி ரிட்டன் நேற்று ரேஷன் போய் வாங்கிட்டு வரும்போது முட்டை கூட வாங்கிட்டு வந்தேன். அது கழுவலை, இப்போ தான் காலையில் தான் வந்து கழுவுனேன். சிம்பாவுக்கு குக்கரில் சாதம் இருக்குது, காலையில் வைக்கணும். அது போக இப்போ மறுபடியும் கொஞ்சம் குக்கரில் சாதம் வைக்கணும் சிம்பாவுக்கு. வச்சுட்டோம் அப்படின்னா மதியானம் மறுபடியும் வந்து சாப்பாடு போடணும். ஐயோ வர போக அலைச்சல் தான் இன்றைக்கி. சைடு சாதம் ஒரு சைடு முட்டை வந்து வேக போட்டிருந்தேன். சாதம் ஆல்மோஸ்ட் டன், இப்போ வெந்துருச்சு. இதை வந்து பார்த்துட்டு நம்ம வந்துட்டு வடித்து விட வேண்டியதான். எப்போதுமே வந்துட்டு சீக்கிரம் குயிக்காக சமைக்கணும் அப்படின்னா ஒன்று தயிர் சாதம், உருளைக்கிழங்கு. அப்படி இல்லை அப்படின்னா முட்டை இருந்துச்சுன்னா முட்டையை போட்டு தொக்கு மாதிரி வச்சுட்டு சோறை வடிச்சிட்டு வேகமாக வந்துட்டு லஞ்ச் பேக் வந்துட்டு நான் வந்து பேக் பண்ணிடுவேன். அதுவும் இல்லை அப்படின்னா லெமன் சாதத்தை போட்டுற வேண்டியதான். அதுக்குமே சைடிஷும் உருளைக்கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்துட்டு செய்கிறது. முட்டை வெந்துருச்சு, அதை வந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி வந்து பால் வந்து ஊற்றிக்கிட்டேங்க. காலையிலுக்கு வந்துட்டு எதுவும் பண்ணலை. கிரைண்டருக்கு வந்து கொஞ்சம் ரிப்பேர் அப்படிங்கிறதுனால மாவும் வந்துட்டு அரைக்கலை. அது வந்து எப்படின்னா திடீர்னு வந்துட்டு ஓடுது, திடீர்னு வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு கிரைண்டருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு பால் வந்துட்டு போட்டுட்டு இதிலே வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு வேணுங்கிறத போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்துட்டு போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு ஹெல்த் மிக்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துடலாம். காலையிலக்கு வகுருக்கு வந்துட்டு ஃபில்லிங்காகவும் இருக்கும். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி செம்ம வெயில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை.
எனக்கு என்னமோ காலையில ரொம்ப பசிக்குது. இவங்களுக்கு கூழை கிண்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஹெல்த் மிக்ஸை அவங்க ஆடு குடிச்சிருவாங்க. நம்ம போய் ப்ரஷ் அப் பண்ணிட்டு, சி ப்ரஷ் பண்ணிட்டு ப்ரஷ் அப் ஆகிட்டு வந்துடலாம். இன்னைக்கு நான் வந்துட்டு ப்ரஷ்ஷும் பண்ணலை, ப்ரஷ் அப்பும் ஆகலை. வந்து தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். வேறு வழி, வே வேகமாக சமைக்கணும். மணி ஏழு நாற்பது ஆக போகிறது. பொழப்பு அப்படிதான் இருக்கு இன்னைக்கு காலையில். என்னத்தை தான் ப்ரெஷ்அப் ஆகி வந்தாலும் இந்த வெயில் காலத்தில் திருப்பி மறுபடியும் குளிக்கணும் போல இருக்கு. அந்த மாதிரி பயங்கர வெயில் போட்டுக்கிட்டே இருக்குது. பாரு, அதெல்லாம் ஸ்கூல் போகுது, அது சிரிச்சுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ யார் இப்போ நானா ஸ்கூலுக்கு போகிறேன்? எஸ்ஸுதே, சீக்கிரம் கிளம்புங்கடி, ஏண்டி போட்டு படுத்துறிய. நாட்டு சக்கரை போட்டு குப்பை பற்ற வச்சுட்டு வந்தேன். இப்போவே பற்ற வச்சாதே அப்புறம் ரொம்ப உச்சி வெயில் ஆயிடுச்சுன்னா ஓவர் புகை, அது வாட்டுக்கு எங்கடா தீ தீ கீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுன்னா போச்சு, தீ பிடிச்சி எரிஞ்சிடும். அதனால குப்பையெல்லாம் பற்ற வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ஈவினிங் பற்ற வைங்க, இல்லை காலையில் பற்ற வைங்க. நடு மத்தியானத்துக்கான குப்பை எரிச்சுக்கிட்டு இருக்காரு என் வீட்டில். ஏன்னா பயங்கரமாக தீ பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே தண்ணி வந்துட்டு வீட்டில் வந்துட்டு சட்டி முட்டி அண்டா உண்டா எல்லாத்துலேயும் தண்ணியை நிரப்பி வச்சுருக்கேன். எனி எமர்ஜென்சிக்கு டக்குன்னு தண்ணியை பிடிச்சி ஊற்றுற மாதிரி. நானுமே இப்போ கிளம்பும்போது வீட்டுக்கு வெளியில் வட்டையெல்லாம் இருக்குது, அதில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி ரெப்பி வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா எமர்ஜென்சிக்கு, ஏன்னா கோழி இருக்குது, நாய் இருக்குது, வேணும்னா அது ஓடி போய் குடிச்சுக்கும் தண்ணி. அதுக்காண்டி குருவி இருக்குது, நிறைய பேர்ட்ஸ் தெரியுது நம்ம வீட்டு சைடு. அரிசி கோழிக்கு வந்து போடணும். போட்டுட்டு போனோம் அப்படின்னா கோழி எல்லாமே வந்து சாப்பிடும், குருவியும் சாப்பிடும். அதான் குரங்கு வேறு வருது. எது வேணாலும் சாப்பிட்டுக்கட்டுன்னு போட்டு விட்டு போக வேண்டியதே. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நறுக்க போகிறேன்.
பார்த்தீங்க அப்படின்னா முட்டை குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய முட்டை குழம்பு வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன், அதனால் டீட்டெயிலாக காட்டலை. பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு நேராக வந்து ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ரெண்டு பேருமே பஸ்ஸில் வரலான்ட்டு இருந்தாங்க. டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நானே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஒன்பதரைக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சுபஸ்ரீ ஸ்கூலில் வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஃப்ரைடே வந்துட்டு ஆனுவல் டே அப்படிங்கிறதுனால புதன்கிழமை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் வந்து வச்சிருந்தனால அதில் வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு பிள்ளைங்களோட வந்து கலந்துட்டு புதன்கிழமை தான் நம்ம அம்மா வீட்டிலே வந்துட்டு திருவிழா. பிள்ளைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டே வந்து முடிச்சுட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அம்மா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் வந்துட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு தாளித்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி அவங்க வந்து செய்ய போகிறாங்க. என்னைய வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்துட்டு செய்ய சொல்லியிருந்தாங்க. அதனால் சிக்கனுக்கு வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நானும் அம்மாவும் சேர்ந்து நறுக்கிட்டோம். சரி நான் ஒரு வேலையை பார்க்கலாம், நீ ஒரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அப்படி வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் வந்துட்டு சிக்கன் மட்டும்தான் செஞ்சேன். அம்மா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் கெட்டி குழம்பு, இட்லி, அதுக்கப்புறம் மசாலா சியம், அதுக்கப்புறம் உக்ரா இதெல்லாம் வந்துட்டு அம்மா வந்து செஞ்சுருந்தாங்க. நான் சிக்கன் மட்டும்தான் செஞ்சேன். அதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா செம வெயில், செம வெக்க, வேர்த்து விறுவிறுத்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. செம்ம வெயில் வந்து போட்டுக்கிட்டு இருந்துச்சு. வரும்போதே ஜூஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அம்மாவும் ஆல்ரெடி ஜூஸ் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. வேர்வையோடு அந்த ஜூஸ் வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு நம்மளுக்கு சளி பிடிச்சிரும். அதனால பயந்துட்டு ஜூஸ் வந்து குடிக்காமல் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் வந்துட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நான் வந்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சாரி, அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஒன்றரை கிலோ சிக்கனை வந்துட்டு கழுவி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு இதோட போட்டு நல்லா வந்து வதக்கிக்க வேண்டியதாக. எப்போதும் போல் தான் நான் வந்துட்டு சிக்கன் கிரேவி வந்துட்டு செஞ்சுருந்தேன். கிரேவின்னு சொல்ல முடியாது, ஒரு செமி கிரேவி வறுவல் மாதிரி வந்துட்டு தொக்கும் கறியுமா வந்து செஞ்சுருந்தேன். பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோதுக்கு வேர்த்து ஊற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போல்லாம் அந்த சாரீ கட்டுறோமோ அப்போல்லாம் ரொம்ப வேர்த்து ஊற்றுற மாதிரியே வந்துட்டு ஃபீல் ஆகுது. நான் இன்றைக்கி வந்துட்டு சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு சாரீ வந்து கட்டினேன். எதுக்காண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆஃப்டர்நூன் வந்து திருவிழாவுக்கு வந்துட்டு அட்டன் பண்ணணும், குக்கிங்லாம் வந்துட்டு இருக்குது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்துட்டு வர சொல்லியிருந்தாங்க இல்லையா, சரி இன்றைக்காவது சாரீ வந்து கட்டுவோமே, எப்போ பார்த்தாலும் சுடி இந்த மாதிரி தானே போட்டுட்ருக்கோம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இன்றைக்கி சாரீ கட்டினேன். அது பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை, பயங்கரமாக வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் வந்துட்டு கிரேவி வந்து வச்சுட்டு அதை வந்து வேக வச்சுட்டு அப்படியே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஏர் கூலரை போட்டு அப்படியே வந்து உட்காந்தாச்சுங்க. உட்காந்ததுக்கப்புறம் தான் பார்த்திங்க அப்படின்னா உசுறு வந்துச்சு. அந்தளவுக்கு வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. இப்போவே இப்படி போடுது, மே மாதம் என்ன மண்ணை காத்திருக்கோ, அவ்வளோதான் சோலி முடிஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். சாயங்காலம் போல் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே அவங்கள வந்து ஃப்ரெஷ்அப் ஆக்கி ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நானும் ரெடி ஆகி இந்த சாரீ தான் வந்துட்டு வேர் பண்ணியிருந்தேன். காட்டன் சாரீ வித்து பட்டு சாரியோட ப்ளவுஸ் வந்து போட்டிருந்தேன். காம்பினேஷன் இல்லை, ஆனாலும் போட்டிருந்தேன், வேறு வழி இல்லை. புதுசாக சாரீ க தைக்க கொடுத்துருந்தேன். அது வந்துட்டு ப்ளவுஸ் வந்து தைக்க லேட் ஆகிடுச்சு. அப்புறம் பிள்ளைங்களே ரெடி ஆகிக்கிட்டு நான் தம்பி பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. ஆல்ரெடி வந்துட்டு இந்த திருவிழாவோட டீட்டெயில் வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதை இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருவிழா பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படிங்கிறவங்க அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ சாமி வந்துட்டு அழைச்சிட்டாங்க. சாமி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஊரை சுற்றி வரும். ஊரை சுற்றி வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு எரிப்பாங்க. இன்றைக்கி எரிப்பாங்க, நாளைக்கு காடாத்துறது, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு உயிரெழுப்புறது. உயிரெழுப்புற அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா சாமியை வந்து உயிரெழுப்பி அதுக்கப்புறம் மாவிளக்கெல்லாம் வந்துட்டு வைப்பாங்க, கரும்பில் தொட்டி கட்டுவாங்க, நேர்த்திக்கடன் எல்லாமே வந்து செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு வள்ளி திருமணம் வந்துட்டு நடக்குது. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கெஸ்ட்ரா. இதுதான் வந்துட்டு எங்கள் இரணியூர் சிவன் கோயில். ரொம்ப விசேஷமான ஒரு கோயில், நகரத்தார் கோயில், ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். நீங்கள் கூகுளே போட்டு ட்ரை டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இரணியூர் சிவன் கோயில், சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் இரணியூர் சிவன் கோயில்னு போட்டிங்க அப்படின்னா இந்த கோயிலோட சிறப்பு எல்லாமே நீங்கள் வந்து அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ரெடி கும்பாபிஷேக வீடியோ போட்டிருக்கேன், இரணியூர் கும்பாபிஷேக வீடியோ, அதுலேயுமே டீட்டெயிலாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் வந்துட்டு பார்க்குறதா இருந்தாலும் நம்ம சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்புறம் என்னங்க, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. வரும்போதே எல்லாம் சினுங்கிக்கிட்டு தான் வந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் கடையில் வந்துட்டு கொஞ்சம் சில பல திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுத்தோன்னா அம்புட்ட வந்து என்ஜாய் ஆகிட்டாங்க.
அப்புறம் என்ன, திருவிழாவில் வந்துட்டு இந்த குட்டி குட்டி கடையாக வந்துட்டு இருந்துச்சு. சுட்டி கிளிப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு விளையாட்டு பொருட்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்தோன்னே பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கலர் முட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வாயெல்லாம் வந்துட்டு ரோஸ் கலர் ஆயிரும். அந்த முட்டாயெல்லாம் வந்துட்டு ஒரு நாற்பது ரூபாய்க்கு வாங்கி அது நான் பிள்ளைங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். நான் வந்து சாப்பிடல, பிள்ளைங்க மட்டும் சாப்பிட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த மிட்டாய் வந்துட்டு அந்தளவுக்கு பிடிக்கல இப்போலாம். அவங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சாமி வந்துட்டு ஊரை சுற்றி கோயிலுக்கிட்ட நெருங்கிருச்சு. சரி சாமி போனதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் தம்பி பிள்ளைங்க எல்லாருமே வந்து நின்று வேடிக்கை வந்து பார்த்துட்டு இருந்தோம். பயங்கர சாங்கு, அதனால வந்துட்டு காப்பிரைட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ஒரிஜினல் வீடியோவை வந்துட்டு நான் ஷேர் பண்ண முடியலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக சாங்ஸை போட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம வெடி, செம்ம சூப்பராக வந்துட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டீஸுக்கு தாங்க பயங்கர ஆட்டம். அந்த குட்டி பசங்க பூரா பயங்கர ஆட்டம், அங்கிட்டு ஓடவும் அங்கிட்டு ஓடவும், அடேங்கப்பா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. குட்டீஸ் அலப்பறை தான் வந்துட்டு பெருசாக வந்து இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தையத்தக்க தையத்தக்கன்னு ஓடிட்டு வர்றாங்க. இப்படி தான் வந்துட்டு போச்சு. நான் வந்துட்டு நாடகம்லாம் அந்தளவுக்கு லைக் பண்ணி பார்க்க மாட்டேங்க. வள்ளி திருமணம் அந்த ஆர்கெஸ்ட்ராலாம் சின்ன பிள்ளையில வந்துட்டு கம்பல் பண்ணி வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க, போய் பார்ப்பேன். மற்றபடி I know like this நாடகம் ஆர்கெஸ்ட்ரா அதெல்லாம் சரிங்களா. அதனால் அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்குறதும் இல்லை, எதுவும் பண்ணுறதில்ல. இன்றைக்கி அலைஞ்ச அலைச்சலுக்கு வந்துட்டு பயங்கர டயர்டாக இருக்குது. வீட்டுக்கு போய் முதல்ல சாப்பிட்டுட்டு தூங்கணும் அப்படிங்கிறது தான் என் மைண்டில் இருந்துச்சு. சரி இந்த கூட்டம்லாம் வந்து போனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போவோம், இதை வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்புட்டு பசங்களும் பயங்கர ஆட்டம் போட்டு பயங்கர சவுண்டு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமி வந்துட்டு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு மூட்டிடுவாங்க, அதுதான் எரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது முடித்தோன்னே அதுக்கப்புறம் அப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்துட்டு நாடகத்துக்கு வந்துட்டு அசம்பிள் ஆயிடுவாங்க. இந்த சாமி வேஷம் போட்டு சாமி வந்துட்டு வருது பார்த்தீங்களா, அந்த வீட்டு ஆட்கள் மட்டும் இன்றைக்கி வந்துட்டு நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஃப்ரைடே மட்டும் நான்வெஜ் வந்து சாப்பிடுவாங்க. மற்றபடி எல்லாருமே வந்துட்டு இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு விருந்து தான் எல்லார் வீட்லேயும். வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விருந்து சாப்பாடு என்ன அப்படின்னா நைட்டு அப்படிங்கிறதுனால டிஃபன் வந்து அம்மா போட்டுட்டாங்க. இட்லி, இதுக்கப்புறம் மசாலா சியம், முக்ரா, மட்டன் குழம்பு, கெட்டி குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் கிரேவி இதுதான் வந்து செஞ்சுருந்தாங்க. சிக்கன் வந்து கிரேவியில் நல்லா கொஞ்சம் திக்கான வறுவலை வந்து செஞ்சு வச்சுட்டேன். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா என் தம்பி செல்ஃபிக்குள்ளே அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கான். அசிதா சாப்பிட்டா, இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். எங்கள் அப்பத்தா நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கு. வெரி டேஞ்சரஸ் லேடி, பயங்கர டெரர் பீஸுங்க. திருவிழாக்கு பிள்ளைங்களுக்கு இதுதான் வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.